முறையில சில கோவில்கள் நம்ம போயிட்டு வரலாம். சரிங்களா?
மூன்றாவது தோஷம்
குடும்ப தோஷம்.
குடும்ப தோஷம்.
ஆமா, லக்னம் ஜாதகர், அதாவது லக்னம் ராசி, அடுத்தது குடும்பம் வேணும் இல்லையா? ரெண்டாம் இடம். அதாவது ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடம் அப்படிங்கிறதா குடும்பம். அந்த ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டாதான் குடும்பம் அமையாது. ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டா எட்டாம் இடமும் பாதிக்கப்படும். அதனாலதான் ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டாலே மாங்கல்யம், கல்யாணம் நடக்காது, குழந்தை பிறப்பு இருக்காது. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு உறவு வர்றது அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம். சரிங்களா? அப்ப இந்த ரெண்டாம் பாவம் சொல்லக்கூடிய குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடும்ப தோஷம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் தான் குடும்பம்னு சொல்லிட்டேன். இப்போ ஒருவேளை நான் உதாரணத்துக்கு கன்னி லக்னம் எடுத்துக்கிறேன். கன்னி லக்னம் ரெண்டாம் அதிபதி யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்க இருக்கக்கூடாதுங்க? 6, 8, 12ஆம் இடத்தில் அமரக்கூடாது. இந்த சுக்கிரன் 6ஆம் இடத்துலயோ 8ஆம் இடத்துலயோ 12ஆம் இடத்துலயோ இருந்தால் குடும்ப தோஷமாக மாறும். குடும்பத்துல சண்டை, சச்சரவு, பிரிவினை, டைவர்ஸு, அடிதடி, வழக்கு, கோர்ட்டு எல்லாமே இது நடக்கும். அது 6ஆம் பாவத்துல இருக்குதா, 8ஆம் பாவத்துல இருக்குதா, 12ஆம் பாவத்துல இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி பணம் கொடுத்தா வந்து சேராது, கடன் வாங்கினா கொடுக்க முடியாது, நம்ம கிட்ட கடன் வாங்கிட்டு போறேன்னு தரமாட்டாங்க. 12ஆம் இடங்கிறது அயன சயன சுகம், சொத்து. நம்ம ஒரு சொத்துல காசை போட்டு வச்சிருப்போம், அந்த சொத்து விலையும் போகாது, அனுபவிக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாமே இந்த 6, 8, 12ஆம் இடத்தில் ரெண்டாம் அதிபதி நின்றால் அந்த மாதிரி நமக்கு என்ன பாதிப்பு கொடுக்கும்? குடும்ப தோஷத்தினால பொருளாதார வளர்ச்சியை பாதிப்பு கொடுக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்காது. எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ள வந்தா சும்மா சின்ன பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சா கூட அது மிகப்பெரிய சண்டையா வந்து முடிஞ்சிடும். இந்த மாதிரி இருந்தாலும் அது தோஷமா மாறும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அல்லது பாவ கிரகங்கள். பாவ கிரகங்கள்னா யாரு? சூரியன், செவ்வாய், ராகு, கேது.
அடுத்தது ரெண்டாம் அதிபதி ராகு கேதுவுடைய நட்சத்திரத்தில் நின்றாலும் அது குடும்ப தோஷமாக மாறும். இது என்ன சாபம்னா, நமக்கு இந்த குடும்பம் பாதிக்கப்பட்டா உங்க லக்னத்துக்கு அது ரெண்டாம் இடம் எந்த வீடா வருதோ அந்த உறவு சார்ந்து நமக்கு அந்த சாபம் வந்திருக்கும் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். இப்ப பொதுவா சொன்னா, இப்ப கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன்னா, சுக்கிரன்னா யாருங்க? பெண்கள், சகோதரிகள். அப்ப சகோதரிக்கோ அத்தைக்கோ நம்ம என்ன பண்ணல, சரியான முறையில அவங்களுக்கு கவனிக்கல. இப்ப தங்கச்சி அக்காவுக்கு எத்தனை செஞ்சாலும் அவங்க செஞ்ச மாதிரியே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. என் வாழ்க்கையே உனக்கு தான் அர்ப்பணிச்சேன், ஆனா திருப்தி இல்லை, எங்க அக்காவுக்கு எவ்வளவு செஞ்சாலும் திருப்தி இல்லை. அதே மாதிரி மனைவி, சுக்கிரன்னா மனைவி. ஒரு பிறவியில நம்ம பெண்களை ஏமாத்திருப்போம், இந்த பிறவியில மனைவி நமக்கு சாட்டிஸ்ஃபைடா அமைய மாட்டாங்க. அது உதாரணத்துக்கு சுக்கிரனை வச்சு சொல்றேன். அந்த மாதிரி உங்க ஜாதகத்துல அது ரெண்டாம் பாவம் எந்த கிரகமா வருதோ அந்த கிரக உறவுகள் சார்ந்துதான் நமக்கு அந்த சாபங்கள் வந்திருக்கும். அதுதான் தோஷமா மாறும். இதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? அதே மாதிரி இந்த சூரியனோ செவ்வாயோ ராகு கேதுவோ ரெண்டாம் இடத்துல இருந்தால் பலவிதமான நமக்கு இடைஞ்சலா இருக்கும். அதாவது பண வரவுகளுக்கான இடைஞ்சல்கள் நிறைய வரும். குடும்பத்துல யாரோ ஒருத்தருடைய அந்த தலையீடுனால குடும்பத்துல நிம்மதி இருக்காது. வாழ்க்கை துணைக்கு கண்டம் ஏற்படும். ஏன்னா 2ல இருந்து 8ஆம் இடத்தான் பார்க்கும். 8ஆம் இடங்கிறது 7க்கு 2 ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம். அப்ப அந்த வாழ்க்கை துணைக்கு அந்த கண்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி 6, 8, 12 இருந்து சுபகிரகம் பார்க்கணும். பார்த்துட்டா கடனை கட்டிடலாம். இப்ப குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், குரு பார்த்துட்டாருன்னா கடனை கட்டிடலாம். குரு பார்க்கலன்னா கடன்காரனாகி அதனால அவமானப்பட்டு அதனால தற்கொலை பண்ணிக்கிறது, ஊரை விட்டு ஓடி போயிடுறது, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே அந்த ஜாதகத்துல நமக்கு கொடுக்கும். அதனால நம்ம கவனமா இந்த ரெண்டாம் இடத்தை மட்டும் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், சரிங்களா? சுபகிரகம் பார்வை இல்லை அப்படின்னா குடும்பம் அமையாது, கடனால பிரச்சனை ஏற்படும், கொடுத்த பணத்தை வாங்க கேட்டா அவமானப்படுத்துவாங்க, நிறைய பேர்த்துக்கிட்ட கெட்ட பேர் வாங்குற மாதிரி இருக்கும், நம்ம செய்யாத தப்பை செஞ்சான்னு சொல்ற மாதிரி இருக்கும். இதெல்லாமே இந்த காரணங்கள் நமக்கு அமையும், சரிங்களா? இதுக்கு வந்து பரிகாரம் என்ன அப்படின்னா, கும்பகோணத்துல நாச்சியார் கோவில் பக்கத்துல ராமசாமி கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு போயிட்டு குடும்பத்தோட சனி பகவான் இருக்கார். குடும்பத்தோட இருக்கக்கூடிய சனி பகவானை தீபம் போட்டு, உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு கால் ஊனமா இருக்கிறவங்களுக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு, விதவையா இருக்கிறவங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணணும். அது ராகுவா கேதுவா சனியா சூரியனா செவ்வாயா அப்படின்னு பார்த்து அதுக்குண்டான சில நிவர்த்திகள் நீங்க பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டா நம்ம யாராவது மாசமா இருக்காங்க, கர்ப்பிணியா இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சாலும் இந்த குடும்ப தோஷமானது நமக்கு நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு எப்ப போகணும் அப்படின்னா வளர்பிறையில வரக்கூடிய சனிக்கிழமை, வளர்பிறை அன்னைக்கு வளர்பிறையில முதல்ல வரக்கூடிய சனிக்கிழமையில சுக்கிர ஓரையில அங்க போயிட்டு 108 மண் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி தீபமேத்தி சாமி கும்பிட்டு வரணும். அப்ப நமக்கு வந்து என்னன்னா இந்த குடும்ப தோஷம் நமக்கு நிவர்த்தி ஆகும். சரிங்களா? இதுதான் இதுக்கு உண்டான பரிகாரம். அடுத்தது நாலாவது தோஷம்.